வணக்கம். உடுத்துறை பகுதியில் வசிக்கும் போயிலிக்குட்டி என்று அழைக்கப்படும் தங்கவேல் தங்காதரன் என்பவர் பல்வேறு சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருவதாக குறிப்பிடப்படுகின்றது. இவர் டைனமன் பயன்படுத்தி சட்டவிரோதமாக மீன்பிடியில் ஈடுபட்டு வருவதுடன் இந்தியாவில் இருந்து இலங்கைக்கு பெருமளவான கஞ்சா இறக்குமதி செய்வதாகவும் எமது புலனாய்வு ஊடகவியலாளர்கள் தெரிவித்துள்ளனர். இவருக்கு மருதங்கேணி போலீஸ் நிலைய அதிகாரியான செனவே அதல்குலை என்பவர் உடந்தையாக செயற்படுவது மட்டுமன்றி எந்த குற்றம் செய்தாலும் இவரை கைது செய்யாமல் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அது மட்டுமன்றி வேறு போலீஸ் அதிகாரிகள் குறித்த நபரை கைது செய்ய சென்றால் இவருக்கு உடனடியாக தகவல் வழங்கப்படுகின்றது. அத்துடன் இவர் வழக்குகளில் சிக்காமல் இருப்பதற்காக அதிகளவான பணம் செலவழிப்பதுடன் மருதங்கேணி போலீஸ் நிலைய அதிகாரியின் மனைவியுடைய வங்கிக் கணக்கிற்கு பெருமளவான பணத்தை வைப்பிலிடுவதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் இவர் எந்நேரமும் மதுபோதையில் வாகனத்தை செலுத்துகின்றார். எனினும் அப்பகுதியில் கடமையாற்றும் கண்ணாடி சுனில் என்று அழைக்கப்படும் வீதி போக்குவரத்து போலீஸ் உத்தியோகத்தர் இவரிடமிருந்து லஞ்சத்தை பெற்றுக் கொண்டு வழக்கு பதிவு செய்வதில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. அது மட்டுமன்றி இவர் தனது வாகனத்தால் ஒருவருடைய வீட்டின் சுற்றுமதிலை இடித்து சேதப்படுத்திவிட்டு பாதிக்கப்பட்டவருக்கு உடனடியாக 20 லட்சம் ரூபாய் பணத்தினை வழங்கியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. குறித்த நபர் இத்தகைய சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டு 2 மாடி வீடுகள், பேருந்து, கார் என்று ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவருடைய இத்தகைய செயற்பாடுகள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்காமைக்குரிய காரணம் இவருடைய அண்ணன் சமாச தலைவர் என்பதாலா அல்லது மருதங்கேணி போலீசாரின் உடந்தையுடன் இத்தகைய செயற்பாடுகளில் ஈடுபடுவதாலா என்று மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். எனவே இவர் மீது உயரதிகாரிகள் உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுப்பது மட்டுமன்றி இவரது சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பில் விசாரணை நடத்தி அவற்றை பறிமுதல் செய்ய வேண்டும் என்று மக்கள் சார்பாகவும் Thinakaran சார்பாகவும் கோரிக்கை விடுக்கின்றோம். அத்துடன் இத்தகைய குற்றவாளிகளுக்கு உடந்தையாக செயற்படும் உயரதிகாரிகள் மீதும் சட்ட நடவடிக்கை எடுப்பதுடன் அவர்கள் மற்றும் அவர்களது உறவினர்களுடைய பெயரில் சேர்த்து வைத்துள்ள சட்டவிரோத சொத்துக்களும் பறிமுதல் செய்யப்பட வேண்டும். குற்றத்தை அம்பலப்படுத்துவோம், குற்றமற்ற நாட்டை உருவாக்குவோம். தொடர்ந்தும் Thinakaran ஓடு இணைந்திருங்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran.com. உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறியத் தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவோ தனியார் ஊடகமாகும்.